பொன்னம்மா விளையாடி முடிச்சுட்டு அவங்க அம்மாவை பார்க்க ஆசையோட போறா. அவங்க அம்மா கர்ப்பமாகவும் இருக்காங்க. அவங்க வீட்டில் ஏதோ ஒரு பயம். அந்த பயத்தோடவே அவங்க காட்டு வழி பயணத்தையும் ஆரம்பிக்கிறாங்க.
இடத்துலயே
அவங்களுக்கு பிரசவமும் நடக்குது. ஒரு ஆண் குழந்தையும் பிறக்குது. அதுக்கப்புறம் என்னாச்சு வாங்க ஃபுல்லாக பார்க்கலாம். பல வருஷங்களுக்கு முன்னாடி பாண்டிய மன்னன் கொடுங்கோல் ஆட்சி செஞ்சுட்டு இருந்திருக்கிறாரு. அவருக்கு ஆண் வாரிசு கிடையாது. அதனால எங்கெல்லாம் ஆண் வாரிசு பிறக்குதோ அந்த குழந்தையை கொல்ல சொல்லி கட்டளையிடுறாரு. ராணிக்கு ஆண் குழந்தையும் பிறக்குது. அந்த ஆண் குழந்தையோட ஜாதகத்தை பார்த்த ஜோசியர் அதிர்ந்து போறாரு. மகனோட மனைவிக்கு பிரசவம் பார்க்க போற மருத்துவச்சியால தான் தன் மகனுக்கு சாவுன்னு ஜோசியர் சொல்றாரு. மகனுக்கு திருமணமும் நடக்குது. கர்ப்பம் தெரிக்கிறாள். அதே நேரத்துல வலியும் வருது. பிரசவம் பார்க்க பெரியாச்சியும் கூட்டிட்டு வராங்க. காட்டுக்கு நடுவுல பாறை மேல வச்சு பெரியாச்சி தான் மனைவிக்கு பிரசவம் பார்க்கறா. அந்த பெரியாச்சி யார் தெரியுமா? பொன்னம்மா தான். தான் குடும்பத்தை வேரோட அழிச்சவங்கன ஈட்டியை வச்சு குத்தி பெரியாச்சி கொல்றாங்க. இவங்களுக்கான கோவில் பல இடத்துல இருக்கு. பேச்சியம்மன் தான் இன்னைக்கு பெரியாச்சியா இருக்காங்க.